சிரியாவில் நேற்று முதல் அமுலிலுள்ள போர் நிறுத்த உடன்படிக்கையை இருதரப்பினரும் முழுமையாக கடைபிடித்து வருவதாக சிரியாவிலிருந்து வரும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. கடந்த பதினைந்து மணித்தியாலங்களில் சிரியாவில் எந்த ஒரு இடத்திலும் உயிரிழப்புகள் பதிவாகவில்லை என லண்டனை தலைமையகமாக கொண்டு இயங்கும் சிரிய மனித உரிமை கண்காணிப்பகம் அறிவித்துள்ளது. கடந்த பல மாதங்களாக யுத்தம் காரணமாக பேரழிவை சந்தித்து வந்த அலிப்போ நகரம் மிகவும் அமைதியாக காணப்படுவதாக அலப்போ மக்கள் தெரிவித்துள்ளார்கள். இந்த நிலையில் தொடர்ந்து ஏழு நாட்களுக்கு சிரியா முழுவதும் யுத்த நிறுத்தம் முழுமையாக கடைபிடிக்கப்படும் என சிரிய ராணுவம் உறுதிப்படுத்தியுள்ளது. எனினும் இந்த யுத்தத்தை சிரியாவின் பிரதான கிளர்ச்சியாளர்கள் முழுமையாக அங்கீகரித்த போதும் சில ஆயுதக்குழுக்கள் நிராகரித்துள்ளன. கடந்த வெள்ளிக்கிழமை ஜெனீவாவில் அமெரிக்க ராஜாங்க செயலாளர் ஜோன் கெரி, ரஷ்ய வெளிவிவகார அமைச்சர் செர்ஜி லெவ்ரோ ஆகியோருக்கிடையில் இடம்பெற்ற முக்கிய சந்திப்பின் பின்னரே இந்த தற்காலிக போர் நிறுத்தத்திற்கான உடன்பாடு எட்டப்பட்டிருந்தது. பல மாதங்களாக தொடர்ந்த பேச்சுக்களை அடுத்தே இறுதியாக இந்த இணக்கம் காணப்பட்டது. இதற்கமைய ரஷ்யாவும் அமெரிக்காவும் இணைந்து I S ஆயுததாரிகள் மீது வான் தாக்குதல்களை நடத்துவது என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தாக்குதல்களுக்கு முன்னதாக சிரிய கிளர்ச்சியாளர்களின் கட்டுப்பாட்டில் இருக்கும் போரினால் பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கான அவசர நிவாரணப் பொருட்களை விநியோகிக்கும் நடவடிக்கையும் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக போரினால் பேரழிவை சந்தித்த அலப்போவுக்கு பெருமளவில் நிவாரணப் பொருட்களை அனுப்பி வைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இதேவேளை கோலான் மலைப்பகுதியில் வைத்து இஸ்ரேலிய யுத்த விமானம் ஒன்றை சுட்டு வீழ்த்தியுள்ளதாக சிரியா அறிவித்துள்ள நிலையில் அதனை இஸ்ரேலிய அரசு நிராகரித்துள்ளது. இஸ்ரேல் மீது சிரியாவிடமிருந்து மோட்டார் குண்டு தாக்குதல்கள் நடத்தப்பட்டதை அடுத்து தாம் சிரியா மீது தாக்குதல் நடத்தியதாக இஸ்ரேல் அறிவித்துள்ளது. எனினும் இந்த குற்றச்சாட்டை நிராகரித்த சிரிய அரச படையினர் தமது இலக்கு மீது தாக்குதல் நடத்த முற்பட்ட இஸ்ரேலிய ட்ரோன் தாக்குதல் விமானத்தை சுட்டு வீழ்த்தியதாக அறிவித்துள்ளார்கள்.